Hi viewers, பூமியிலிருந்து நாம் எங்கிருக்கின்றோமோ அங்கிருந்து இந்த பிரபஞ்சத்தின் எல்லை வரை ஒரு பயணத்தை இந்த வீடியோவின் மூலம் நாம் மேற்கொள்ள உள்ளோம். நாம் எமது வீட்டில் அல்லது ஏதோ ஒரு இடத்தில் இந்த பூமியில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்று நீங்கள் ஒரு அற்புதமான பயணத்தை அந்த இடத்தில் இருந்து பிரபஞ்சத்தின் எல்லை வரை செல்லப் போகின்றீர்கள். பிரபஞ்சத்தின் எல்லை என்றால் எது என்று யாருக்குமே தெரியாது. என்றாலும் நீங்கள் அந்த எல்லை என்ன என்று சென்று காணப்போகின்றீர்கள். முதலாவது உங்கள் வீடு அல்லது உங்கள் நகரம் அல்லது நீங்கள் இருக்கும் இடம் மிக சிறிய ஒரு இடமாக இருக்கலாம். சுமார் ஒரு பத்து மீட்டர், ஒரு நூறு மீட்டர் இந்த இடமாக இருக்கலாம். இது பெரியது போன்று உங்களுக்கு தோன்றுகின்றது அல்லவா? அடுத்தது செல்லுங்கள். இந்த நாடு என்பதை நீங்கள் இருக்கும் இட ஒரு ஊராக இருக்கலாம். அந்த ஊரை தாண்டி சென்றால் உங்களது நாடு, உங்களது நாடும் சுமார் பெரியதாக பல சதுர கிலோமீட்டர்கள் கொண்டதாக இருக்கலாம். அதுவும் பெரியது போன்று தோன்றுகின்றது அல்லவா? அதனையும் தாண்டி செல்லுங்கள். கடல்கள், சமுத்திரங்கள், அதற்கு அப்பால் பெரிய பெரிய கண்டங்கள், இவை அனைத்தையும் உள்ளடக்கியதே எமது பூமி. அதன் விட்டம் என்னவென்று தெரியுமா? ஒரு விட்டம் என்றால் ஒரு பகுதியிலிருந்து இன்னும் ஒரு பகுதி வரை சுமார் பனிரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்கள் மட்டுமே. அதுதான் அனைத்து கண்டங்களையும், கண்டங்களில் உள்ள நாடுகளையும் மற்றும் மிகப்பெரிய சமுத்திரங்களையும் உள்ளடக்குகின்றது. எனவே பூமியின் சுற்றளவு சுமார் நாற்பதாயிரத்தி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர்கள். அதில்தான் எல்லாம், எல்லா மனிதர்களும் எல்லா விடயங்களும் எல்லாமே இருக்கின்றது. நாம் எமது வாழ்க்கை என்பதை அடியொட்டிய எல்லாமே இருக்கின்றது. இப்பொழுது இதனை தாண்டி செல்வோம். பூமியை தாண்டி நாம் விண்வெளியில் குதித்தால் சுமார் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர்கள் விட்டம் கொண்ட நிலா எமது பூமியிலிருந்து சுமார் மூன்று இலட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர்கள் தொலைவில் அமைந்துள்ளது. இதுதான் எமது பூமிக்கு இந்த விண்வெளியில் மிகவும் அருகில் அமைந்திருக்கும் விண்பொருள். அதனையும் தாண்டி சுமார் பதினெட்டு மில்லியன் கிலோமீட்டர்கள் கொண்ட இந்த சூரிய மண்டலம் விரிந்து பரந்துள்ளது. பதினெட்டு மில்லியன் கிலோமீட்டர்கள் எல்லையாக கொண்ட சூரிய மண்டலம் எத்தனை கிலோமீட்டர்? பதினெட்டு பில்லியன், மில்லியன் அல்ல, பில்லியன் கிலோமீட்டர்கள் கொண்ட சூரிய மண்டலம். அதில்தான் எமது சூரியன் தலைமையாக தலைமை ஏற்றிருக்கின்றது. நாம் நிலா உட்பட எமது பூமி உட்பட ஏனைய எட்டு கோள்கள் அனைத்துமே, அஸ்ட்ராய்டுகள் உட்பட அனைத்துமே இந்த சூரியனின் தலைமையில் இந்த பதினெட்டு பில்லியன் கிலோமீட்டர்களில் அடங்கியுள்ளன. இதுதான் சூரிய மண்டலம். இந்த சூரிய மண்டலத்தில் ஒரு சிறிய பகுதிதான் எமது பூமியும் நிலாவும். சரி, இப்பொழுது எமது நேரம் மிகவும் குறைவாக இருப்பதனால் நாம் சூரிய மண்டலத்தை தாண்டி செல்வோம். இந்த சூரியனில் இருந்து பதினெட்டு பில்லியன் கிலோமீட்டர்கள் நாம் பயணித்து விட்டால் என்ன நடக்கும் என்றால், சூரியனிற்கும் ஏனைய நட்சத்திரங்களுக்கும் இடையிலான எம்டி ஸ்பேஸ் ஆரம்பிக்கும். இதற்கு இன்டர்ஸ்டெல்லர் ஸ்பேஸ் என்று கூறுவார்கள். அதாவது ஸ்பேஸ், அதாவது விண்மீன்களுக்கு இடையிலான ஸ்பேஸ் என்ற அர்த்தம் இன்டர்ஸ்டெல்லர் ஸ்பேஸ். இவ்வாறு சூரியனை தாண்டி நாம் சென்றால் பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். சுமார் ஒளியின் வேகத்தில் கூட நாம் பயணித்தால் கூட நான்கு தசம் இரண்டு நான்கு ஒளியாண்டுகள் ஆகும், அல்லது சுமார் ஒன்பது தசம் நான்கு ஆறு ட்ரில்லியன் கிலோமீட்டர்கள் நாம் பயணிக்க வேண்டும் சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ள ப்ராக்சிமா செஞ்சுரி என்ற நட்சத்திரத்தை அடைய வேண்டும் என்றால். அதுவரை வெறுமனே எம்டி ஸ்பேஸ் தான் உண்டு. ஆகவே இந்த ப்ராக்சிமா செஞ்சுரி, அடுத்தது அல்ஃபா செஞ்சுரி என்ற நட்சத்திரங்கள் சுமார் நான்கு ஒளியாண்டுகள் தூரத்தில் அமைந்துள்ளன. நான்கு ஒளியாண்டுகள் என்றால் அந்த சூரியனுக்கு அருகில் உள்ள நட்சத்திரத்தின் ஒளியை நாம் காண்பதே நான்கு வருடங்களுக்கு முன்பு புறப்பட்ட ஒளியாகும். ஒளியின் வேகம் என்ன தெரியுமா? ஒரு செகண்டிற்கு சுமார் மூன்று இலட்சம் கிலோமீட்டர்கள். இந்த வேகத்தில் பயணித்தும் கூட அது மாதிரி தான் சூரியனின் ஒளியை அந்த ப்ராக்சிமா செஞ்சுரியில் யாராவது வாழ்ந்து கொண்டிருந்தால், அங்கு எக்ஸோபிளானட்டுகள் இருந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்கள் காண்பது நான்கு வருடங்களுக்கு முன்பு புறப்பட்ட சூரியனின் ஒளி. இது சூரியனுக்கு மிகவும் அருகில் அமைந்திருக்கும் நட்சத்திரத்தை பற்றிய கதைதான். இதனையும் தாண்டி நாம் சென்றால் என்ன நடக்கும்? இதே இந்த மில்கி வே கேலக்சி, இந்த மில்கி வே கேலக்சியின் ஒரு அங்கம்தான் எமது சூரியன், சூரிய குடும்பம். அடுத்தது நாம் இப்பொழுது கூறிய அல்ஃபா செஞ்சுரி என்ற சூரியனுக்கு அருகில் அமைந்துள்ள நட்சத்திரம். இவ்வாறு சுமார் நானூறு பில்லியன் நட்சத்திரங்களை கொண்டு அமைந்துள்ளதுதான் இந்த மில்கி வே கேலக்சி. இந்த மில்கி வே கேலக்சி நடுவில் செஜிடேரியஸ் ஏ என்ற மிகப்பெரிய, சூரியனை விட நான்கு மில்லியன் மடங்கு மிகப்பெரிய ஒரு கருந்துளை சூப்பர்மாசிவ் பிளாக் ஹோல் காணப்படுகின்றது. அதுதான் அனைத்து இந்த நட்சத்திரங்களையும் கண்ட்ரோல் பண்ணுகின்றது. அதன் கண்ட்ரோலில் தான் அனைத்து நட்சத்திரங்களும் இந்த மில்கி வேயில் உள்ளன. இந்த மில்கி வேயின் விட்டம் என்ன தெரியுமா? அதாவது ஒரு முனையிலிருந்து இருமுனைக்கு இந்த மில்கி வேயின் விட்டம் கிலோமீட்டர்களால் அளக்க முடியாது, அவ்வளவு பெரியது. ஒளியாண்டுகள் தான், ஒளியாண்டுகளினால் தான் அளக்க முடியும். ஒளியாண்டு என்பது ஒரு ஆண்டிற்கு ஒளி செல்லும் வேகம் சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர் என்ற நொடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் என்ற வேகத்தில். இவ்வாறு இந்த மில்கி வேயின் ஒரு முனையிலிருந்து இன்னும் ஒரு முனைக்கு செல்ல வேண்டும் என்றால் சுமார் ஒரு இலட்சம் அல்லது நூறு ஆயிரம் ஒளியாண்டுகள் தேவை. அந்த நூறு ஆண்டு ஆயிரம் ஒளியாண்டுகளுள் அமைந்திருப்பதுதான் மில்கி வே. இப்பொழுது இந்த விட்டத்தை கடந்து விட்டால் என்ன நடக்கும்? அங்கு இன்டர்ஸ்டெல்லர் ஸ்பேஸ் என்று நாம் கூறினோம். அதற்கு பதிலாக இன்டர் கேலக்டிக் ஸ்பேஸ் என்ற மிக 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 பெரிய எம்டி ஸ்பேஸ் காணப்படும். இது கெலக்சிகளுக்கு இடையிலான ஸ்பேஸ் ஆகும். அதாவது நட்சத்திரங்களுக்கு இடையிலான ஸ்பேஸ் கெலக்சியின் உள்ளே காணப்படுகின்றது. சுமார் மூன்றிலிருந்து ஐந்து ஒளியாண்டுகள் வரை இந்த ஸ்பேஸ் இருக்கும். நாம் கண்டோம் எமது சூரியனும் எமது சூரியனுக்கு அருகிலுள்ள நட்சத்திரமான ப்ராக்சிமா செஞ்சுரியும் சுமார் நான்கு ஒளியாண்டுகள் தூரத்தில் அமைந்துள்ளன என்று. அது மாதிரி இன்டர்ஸ்டெல்லர் ஸ்பேஸ் சுமார் மூன்று நான்கு ஐந்து ஒளியாண்டுகள் காணப்படலாம். ஆனால் அந்த கெலக்சி முடிந்துவிட்டால் வேறு ஒரு கெலக்சியை நோக்கி செல்வதற்கான அந்த எம்டி ஸ்பேஸ் எவ்வளவு இருக்கும் தெரியுமா? சுமார் அந்த தூரம் எவ்வளவு இருக்கும் தெரியுமா? லட்சக்கணக்கான ஒளியாண்டுகள், ஆயிரக்கணக்கான நூறுக்கணக்கான ஒளியாண்டுகள் அல்ல, லட்சக்கணக்கான ஒளியாண்டுகள் எம்டி ஸ்பேஸாகத்தான் இருக்கும். அவ்வாறு இலட்சக்கணக்கான ஒளியாண்டுகள் பயணித்த பிறகுதான் எமது மில்கிவே கேலக்சியில் இருந்து இன்னும் ஒரு கேலக்சிக்கு செல்ல முடியும். அப் அவ்வாறு எமது மில்கிவே கேலக்சியை சில சேட்டலைட் கேலக்சிகள் சுற்றி வருகின்றன. அதனை தவிர தனியாக மில்கிவே கேலக்சியை மாதிரி மிகப்பெரிய, அதாவது இரண்டு மடங்கு மிகப்பெரிய ஒரு கேலக்சி என்ட்ரோமீடா கேலக்சி தான் மில்கிவேக்கு மிக அருகில் அமைந்துள்ள கேலக்சி என்று கூறுகின்றனர். இந்த கேலக்சி எமது மில்கிவே கேலக்சியில் இருந்து அமைந்த, அதாவது மில்கிவே கேலக்சி நாம் பார்த்தோம், அதன் விட்டம் ஏறத்தாழ ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் என்று. அந்த ஒளியாண்டுகள், அந்த ஒரு லட்சம் ஒளியாண்டுகளை கடந்த பிறகு அந்த இடத்திலிருந்து சுமார் இன்னும் இருபத்தி மூன்று ஒளியாண்டுகள் எம்டி ஸ்பேஸாக இருக்கும். அதனை கடந்த பிறகுதான் என்ட்ரோமீடா கேலக்சியின் அந்த விட்டத்தை அடையலாம், என்ட்ரோமீடா கேலக்சியின் உள்ளே நுழையலாம். அந்த என்ட்ரோமீடா கேலக்சி இப்பொழுது மில்கிவே கேலக்சியை நோக்கி இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றது. சுமார் நான்கரை பில்லியன் ஒளியாண்டுகளில் எமது மில்கிவேயுடன் கலக்கும் என்று கூறுகின்றார்கள். இது தொடர்பான வீடியோவும் எமது RafiParadise என்ற சேனலில் உண்டு, முடிந்தால் தேடி பாருங்கள். சரி, திரும்ப விடயத்துக்கு வருவோம். இப்பொழுது இந்த என்ட்ரோமீடா கேலக்சி தான் எமது மில்கிவேக்கு அருகில் அமைந்துள்ள சுமார் இருபத்தி மூன்று மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் மில்கிவேயிலிருந்து அமைந்துள்ள மில்கிவே மாதிரி இரண்டு மடங்கு பெரிய கேலக்சி என்று கண்டோம். அதன் பிறகு இந்த என்ட்ரோமீடா கேலக்சியும் ஒன்றுமே இல்லாததாக மாறுகின்றது. நாம் கேலக்சி கிளஸ்டர்களை எடுத்துக்கொண்டால் இந்த என்ட்ரோமீடா கேலக்சி, எமது மில்கிவே கேலக்சி, இவை சுமார் இவ்வாறான ஐம்பது கேலக்சிகள் ஒன்றிணைந்து அமைந்துள்ளது. என்னவென்றால் கேலக்சி கிளஸ்டர்கள், அதற்கு லோக்கல் குரூப் என்று கூறுவார்கள். இந்த லோக்கல் குரூப் கேலக்சியில் சுமார் ஐம்பது கேலக்சிகள் உண்டு. இந்த ஒவ்வொரு கேலக்சிகளுக்கு இடையிலான தூரம் சுமார் மில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் ஆகும். அவ்வாறு மில்கிவே, என்ட்ரோமீடா, ஏனைய கேலக்சிகள் அமைந்துள்ளன. இவை அனைத்தையும் சேர்த்து லோக்கல் குரூப் என்று கூறுவார்கள். இவ்வாறான ஆயிரக்கணக்கான லோக்கல் குரூப்களை ஒன்று திரண்டு ஒன்று திரண்டு எடுத்தால் ஒன்று திரட்டி எடுத்தால் இன்னும் ஒரு பெரிய கிளஸ்டர் ஒன்று, அதாவது பெரிய சூப்பர் கிளஸ்டர் ஒன்று உருவாகின்றது. இந்த ஆண்ட்ரோமீடா, மில்கிவே போன்றவை கேலக்சிகள் அமைந்துள்ள லோக்கல் குரூப் என்று கண்டோம். அவ்வாறான லோக்கல் குரூப் மாதிரியே ஆயிரக்கணக்கான லோக்கல் குரூப்கள் உண்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள், கேலக்சி கிளஸ்டர்கள் உண்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவை அனைத்தையும் ஒன்று திரட்டும் போது ஒரு சூப்பர் கிளஸ்டர் ஒன்று வரும். அந்த சூப்பர் கிளஸ்டர் எமது மில்கிவேயும் என்ட்ரோமீடாவும் சார்ந்த சூப்பர் கிளஸ்டருக்கு வேர்ஜோ சூப்பர் கிளஸ்டர் அல்லது வேர்கோ சூப்பர் கிளஸ்டர் என்று கூறுவார்கள். இந்த வேர்ஜோ சூப்பர் கிளஸ்டரில் நாம் சொன்ன இவர் இதுவரை சொன்னோம் தானே எமது லோக்கல் குரூப் என்று, அதில் எது அடங்குகின்றது? எமது மில்கிவே, அண்ட்ரோமிடா மாதிரி ஐம்பது கேலக்சிகள். அவ்வாறான தனித்தனி லோக்கல் சூப்பர் கிளஸ்டர்கள் ஆயிரம் வரை அடங்கும். இந்த லோக்கல் சூப்பர் கிளஸ்டர்களுக்கு இடையிலான தூரம் கோடிக்கணக்கான ஒளியாண்டுகள் கூட இருக்கலாம். இப்பொழுது மில்லியன் பில்லியனை கூட தாண்டலாம், அவ்வளவு தூரம். அது அனைத்தையும் உள்ளடக்கியது மிகப்பெரிய பிரதேசமாக உள்ளது வேஜோ சூப்பர் கிளஸ்டர். சரி, இப்பொழுது இந்த வேஜோ சூப்பர் கிளஸ்டர் மாதிரி இன்னும் ஆயிரக்கணக்கான லோ லோக்கல் சூப்பர் கிளஸ்டர்களை உள்ளடக்கி லோக்கல் கிளஸ்டர்களை உள்ளடக்கி சூப்பர் கிளஸ்டர்களை கொண்ட கேலக்சி சூப்பர் கிளஸ்டர்கள் ஆயிரக்கணக்கானவை ஒன்று திரண்டு இன்னும் ஒரு பெரிய சூப்பர் கிளஸ்டரை உருவாக்குகின்றன. அதற்கு சொல்வார்கள் லெனகேயா சூப்பர் கிளஸ்டர் என்று. இந்த லெனகேயா சூப்பர் கிளஸ்டர் மாதிரி இன்னும் ஆயிரக்கணக்கான மிக மிக பெரிய சூப்பர் கிளஸ்டர், அதாவது சூப்பர் கிளஸ்டர்களையே ஒன்றிணைந்து உருவாகிய சூப்பர் சூப்பர் கிளஸ்டர் என்று கூறலாம். இன்னும் ஆயிரக்கணக்கான சூப்பர் கிளஸ்டர்கள் உள்ளன. அவற்றுக்கிடையிலான இடைவெளி அட்லீஸ்ட் ஒரு பில்லியன் ஒளியாண்டுகள் ஆகும். ஆகவே இவை அனைத்தும் உள்ளடங்கி ஒரு விடயம் வருகின்றது. அதற்கு கூறுவார்கள் ஒப்சர்வபிள் யூனிவர்ஸ், புலப்படக்கூடிய பிரபஞ்சம் என்று. ஆகவே இது பிரபஞ்சம் அல்ல, புலப்படக்கூடிய பிரபஞ்சம் என்று கூறுவார்கள். இது எவ்வளவு தூரம் தெரியுமா? ஒரு முனையிலிருந்து இன்னும் ஒரு முனைக்கு சுமார் தொண்ணூத்தி மூன்று பில்லியன் ஒளியாண்டுகள். தொண்ணூத்தி மூன்று பில்லியன் ஒளியாண்டுகள். ஒரு பில்லியனில் சுமார் ஆயிரம் கோடி அடங்கும் என்பதை ஞாபகத்தில் கொள்ளுங்கள். எனவே இப்பொழுது புலப்படக்கூடும் புலப்படக்கூடிய அல்லது சிந்திக்கக்கூடிய, மனிதனால் சிந்திக்கக்கூடிய, ஆய்வு செய்யக்கூடிய, புலப்படக்கூடிய, ஏன் ஒரு முனையிலிருந்து இன்னும் ஒரு முனைக்கு ஒளி ஒளியின் வேகத்தில் பயணித்தால் கூட அந்த ஒளி சென்றடையக்கூடிய தூரம் என்ன? சுமார் தொண்ணூத்தி மூன்று பில்லியன் ஒளி ஆண்டுகள். இது புலப்படக்கூடிய யூனிவர்ஸ் என்று அழைக்கப்படும். இதற்கு அப்பால் யூனிவர்ஸ் உள்ளதுதான். இந்த புலப்படக்கூடிய யூனிவர்ஸை தவிர வேறு ஒன்றுமே இந்த பூமியில் இருந்தோ அல்லது இந்த புலப்படக்கூடிய யூனிவர்ஸில் எந்த பகுதியில் இருந்தோ ஆய்வு செய்ய முடியாது. ஏனென்றால் அதற்கு அப்பால் உள்ள ஒளி கூட புலப்படக்கூடிய அந்த யூனிவர்ஸின் உள் வந்தடையாது. எனவே நாம் நாம் பூமியில் இருக்கும் நாம் நம் கண்களால் தொலைநோக்கிகளால் பார்க்கக்கூடிய அந்த பிரபஞ்சம்தான் தொண்ணூற்றி மூன்று பில்லியன் ஒளியாண்டுகளை கொண்ட புலப்படக்கூடிய பிரபஞ்சமாகும். அதில் சூப்பர் சூப்பர் கிளஸ்டர் எனப்படும் கேலக்சிகள் ஆயிரக்கணக்கில், அந்த சூப்பர் சூப்பர் கிளஸ்டர்கள் அமைந்துள்ள சூப்பர் கிளஸ்டர்கள் என்ற கேலக்சிகள் ஆயிரக்கணக்கில், அந்த சூப்பர் கிளஸ்டர்கள் உள்ளடக்கிய லோக்கல் குரூப்ஸ் எனப்படும் ஆயிரக்கணக்கான கேலக்சிகள், அந்த லோக்கல் குரூப்பில் அமைந்துள்ள தனித்தனியான மில்கிவே, ஆண்ட்ரோமீடா போன்ற கேலக்சிகள், அந்த கேலக்சிகளில் அமைந்துள்ள கோடிக்கணக்கான பில்லியன் கணக்கான தனித்தனி நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களில் அமைந்துள்ள தனித்தனியான சூரிய குடும்பம் போன்ற பிளானட்ஸ்கள், அடுத்தது வாயு மண்டலங்கள், அதில் ஒரே ஒரு சூரியனாக, ஒரே ஒரு விண்மீனாக காணப்படும் மில்கிவே என்ற ஒரு கேலக்சியில் காணப்படும் எமது சூரியன், சூரிய மண்டலம், அதில் சூரியனை மூன்றாவது சுற்றி வரும் பூமி, அந்த பூமியில் ஒரு நாட்டில் ஒரு நகரத்தில் வாழும் நாம். இப்பொழுது இந்த மிகப்பெரிய பிரபஞ்சத்தில் எவ்வளவு சிறியவர்கள் நாம் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதுவரை நாம் புலப்படக்கூடிய யூனிவர்ஸில் நாம் எவ்வாறு ஃபிட் ஆகின்றோம் என்று கண்டோம். இதற்கு அப்பால் யூனிவர்ஸ், புலப்படக்கூடிய யூனிவர்ஸ் என்பது ஒரு சிறிய பகுதிதான், ஒரு பெரிய பகுதியோ முழு பகுதியோ அல்ல. எனவே யூனிவர்ஸ் என்பது இந்த தொண்ணூற்றி மூன்று பில்லியன் ஒளியாண்டுகளையும் தாண்டியும் இருக்கின்றது. ஒவ்வொரு வினாடியும் வியக்க வைத்து கொண்டே பறந்து விரிந்து கொண்டே இருக்கின்றது. அதற்கு எல்லை உண்டா இல்லையா என்று யாருக்கும் தெரியாது. எல்லை இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஏனென்றால் அது பற்றி சிந்திக்க முடியாது, எமக்கு புலப்படவே மாட்டாது, எம்மால் சிந்திக்கவே முடியாது. ஆனால் அது உள்ளது. எனவே புலப்படக்கூடிய யூனிவர்ஸ் என்பது முழு யூனிவர்ஸ் நூறு சதவீதம் என்போமே, அதில் சைஃபர் தசம் சைஃபர் சைஃபர் ஒரு சதவீதம் மட்டும் கூட இருக்கலாம். மீதிய அனைத்து சதவீதமும் புலப்படாத யூனிவர்ஸாக இருக்கலாம் என்பதுதான் இப்பொழுது உள்ள தியரி ஆகும். ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக உங்கள் மனதை மிகவும் வியக்க வைக்கும் ஒரு ஜேர்னியை நாம் மேற்கொண்டோம். அதுதான் நீங்கள் இருக்கும் வீடு, நகரம், உங்கள் நாடு, இந்த பூமியிலிருந்து இந்த கேலக்சிகளை தாண்டி புலப்படக்கூடிய யூனிவர்ஸ் வரையும் நாம் எமது கற்பனையான ஜேர்னியை மேற்கொண்டோம். அதனையும் தாண்டி புலப்படாத யூனிவர்ஸ்களின் இருப்பு குறித்தும் நாம் கலந்துரையாடினோம். இவ்வாறான வானவியல் தொடர்பான இன்னும் சுவாரஸ்யமான உங்கள் கற்பனையை தூண்டும் வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.